இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத்தில் இருக்கிற ஸ்ரீ ஜெகநாத் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். ஸ்ரீ ஜெகநாத் அப்படின்னா பிரபஞ்சத்தின் இறைவன் பொருள். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணர் தாங்க. இந்து கடவுளான ஜெகநாதருக்காக கட்டப்பட்ட கோவில் இது. பூரி ஜெகநாதர் கோவில் இந்தியாவில் ஒடிசா மாநிலம் பூரி நகரில் அமைஞ்சுள்ள ஒரு புகழ்பெற்ற இந்து கோவில். அதே போல் இங்கே ஹைதராபாத்தில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்த ஜெகநாதர் கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த ஜெகநாதர் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் பஞ்சாரா ஹில்ஸ் ரோட் நம்பர் டுவெல்லில் இருக்குது. ஒடிசாவிலிருந்து கொண்டு வந்த சிகப்பு நிற மணற்கற்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலின் கட்டுமானம், கட்டிடக்கலை மிகவும் அருமையாக, பார்க்க அழகாகவும் வித்தியாசமாகவும் இருக்கிறது. இந்த கோவிலில் முக்கிய தெய்வமாக ஜெகநாதர், பலபத்திரர் அதாவது பலராமர், சுபத்ரை இருக்கிறாங்க. மேலும் லட்சுமி, காசி விஸ்வநாதர், பிள்ளையார், அனுமன் போன்ற தெய்வங்களும் நவகிரக சன்னிதானமும் இருக்கிறது. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் அவங்களையும் கும்பிட்டுட்டு வரலாம். இந்த கோவில் பூரியில் உள்ள ஜெகநாதர் ஆலயம் போலவே கட்டப்பட்டிருப்பதால் ஒவ்வொரு வருஷமும் ஆடி பௌர்ணமி அன்னைக்கு இங்கே ரத யாத்திரை திருவிழா கொண்டாடுறாங்க. ஹைதராபாத்தில் இருக்கிற ஒடிசா மக்கள் ஒன்று கூடி இங்கே பூஜை வழிபாடுகள், திருவிழா இவற்றையெல்லாம் நடத்துகிறாங்க. வருஷா வருஷம் நடக்கிற இந்த ரத யாத்திரையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கிறாங்க. ரத யாத்திரை அப்படின்னா ஜெகநாதர் அவர்கள் கருமை நிறத்திலும் வெள்ளை நிறத்தில் பலராமரும் சுபத்ரை மஞ்சள் நிறத்திலும் இருப்பாங்க. இவங்களுடைய உற்சவ சிலைகளை தேர்களை வைத்து ஊர்வலமாக எடுத்து செல்வது முக்கிய நிகழ்வாக கொண்டாடுறாங்க. ஒடிசா மக்கள் இதில் கலந்துக்கிறத புனிதமாக கருதுகிறாங்க. ஜெகநாதர் விஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படுகிறார். பூரி ஜெகநாதர் கோவிலில் பல அதிசயங்கள் நடக்கிறது. கோயில் கொடி தினமும் தானாகவே சுழலும். ஆனால் கோயிலின் உச்சியில் பறக்கிற பறவைகள் எதுவுமே அதன் மீது உட்கார்றதில்ல. கோயிலின் உள்ளே கடலின் சத்தம், அலை சத்தம் கேட்கறது இல்லை. வெளியில் வந்தால் மட்டும்தான் கடல் அலை சத்தம் கேட்கும். அதே போல் கோயில் விமானத்தின் நிழல் எந்த நேரத்திலும் பூமியில் விழுறதில்ல. கோயில் கோபுரத்தின் மேலே இருக்கிற கொடி காற்று வீசும் திசைக்கு எதிர்ப்புறமாக பறக்கிறது இன்னும் ஒரு அதிசயம்தான். இது எல்லாம் எப்படி நடக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியல. எல்லாம் அதிசயமாக இருக்குது. மகாபாரதத்தின்படி இங்கே காணப்படுற கடவுள் யாருன்னு பார்த்தோம்னா தேவகியின் மைந்தன் கிருஷ்ணர், ரோகிணி அவர்களின் மகனான பலராமன் மற்றும் சுபத்ரை, அதாவது இரண்டு அண்ணன்கள் ஒரு தங்கை. இவங்க மூணு பேருக்குமே அப்பா வாசுதேவர். சுபத்ரை யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்களின் ஒருவரான அர்ஜுனரின் மனைவி, அபிமன்யுவின் தாய். இங்கே இருக்கிற ஸ்ரீ ஜெகநாதர், பலராமன், சுபத்ரை போன்ற கடவுள்கள் வேப்ப மரத்தினால் செய்யப்பட்டிருக்காங்க. கடவுள் ஜெகநாதருக்கு பிடித்தமான நைவேத்தியம் மகா பிரசாதம்னு சொல்கிறாங்க.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புளி சாதம், சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், பருப்பு பொடி சாதம், இனிப்பு வகைகள், காய்கறிகள் இதெல்லாம் பிரசாதமாக வைத்து வழிபடுறாங்க. இந்த நெய்வேத்தியம் செய்த பிரசாதத்தை தினந்தோறும் கோயிலுக்கு வருகிற பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணிலிருந்து மதியம் பன்னிரெண்டு வரை, மாலை ஐந்து மணிலிருந்து ஒம்பது மணி வரை திறந்திருக்கும். பொதுவாக கோயிலுக்கு போகிறது பாவங்களை போக்கி முக்தியை தரும் அப்படின்றது நம்மளோட நம்பிக்கை. உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவில் பூலோக வைகுண்டமாக போற்றப்படுகிறது. அமைதியாக நிம்மதியான சூழலையும் ஆன்மீக சூழலையும் நாடி வர பக்தர்களுக்கு இந்த கோவில் ரொம்பவும் பிடிக்கும். ஈவினிங் டைமில் போனீங்கன்னா லைட் வெளிச்சத்தில் இன்னும் ரொம்ப அமைதியாக தெய்வீகமாக தெரியுது. நான் இங்கே கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு சில விஷயங்களை மட்டுமே சொல்லியிருக்கேன். எனக்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனது மனசுக்கு மிகவும் நிறைவாக இருந்தது.